வைத்தியநாதர் திருவடி சரணம். நம்ம பார்க்குற வீடியோ வந்து தொப்பை குறைப்பு சிகிச்சை. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ஆம்பளை உட்கார வச்சு அவருடைய தொப்பைக்கு இந்த சதைக்கரைச்சிங்கிற ஒரு மூலிகையை கலவையை பனை மரத்து கருப்பட்டியில் காய்ச்சி கூழாக அவங்க வயிற்றுல தடவி அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு பெல்ட்டு நம்ம கட்டுறோம். இது பார்த்திங்கன்னா அவருக்கு முதல்ல நம்ம கட்டுறதுக்கு முன்னால் 42 இன்ச்சு அந்த வயிறு இருந்தது. இப்போ கட்டி முடித்த கடைசியில் பார்த்தீங்கன்னா 39 இன்ச்சு இருக்கும். ஒரு 6 மணி நேரம் கழித்து சாயங்காலம் கட்டிட்டு மறுநாள் காலையில் அவுத்தாங்க அப்படின்னா 2 இன்ச்சு குறைஞ்சிரும். அந்த 2 இன்ச்சு வந்து திரும்ப அவங்களுக்கு வெளியவே வராது. அது அப்படியே உள்ளே போனது உள்ளே போனதாகவே இருக்கும். இது கட்டும்போது கொஞ்சம் ஒரு தடவை 2 தடவை லூஸ் மோஷன் போகலாம். இது பெண்களுக்கு கட்டுறது மிகவும் சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா இந்த குழந்தை பெற்றதுக்கப்புறம் நிறைய பெண்கள் வந்து வயிறு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த கட்டு வாரத்துக்கு ஒரு தடவை கட்டினாங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் ஒரு 6 இன்ச்சிலேருந்து 8 இன்ச்சு வயிறு உள்ளே போயிடும். ஆண்களுக்கும் இதே மாதிரி தான், பெண்களுக்கும் இதே மாதிரி தான். பெண்களுக்கும் குழந்தை பெற்றதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இதை கட்டி உள்ளேயும் ஒரு மருத்துவம் சாப்பிட்றது சேர்த்து சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒரு 3 மாதத்தில் ஆள் அடையாளம் தெரியாமல் மாறிடுவாங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு தொப்பையை இதில் மிகவும் சிறப்பாக தொப்பையை குறைக்க முடியும். இந்த பெண்களுக்கு தொப்பை குறைப்பு சிகிச்சை வந்து சென்னையில் நம்ம பெரம்பூர் லோகோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பெரவலூர் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் ஜவஹர் நகர் 6வது மெயின் தெருவில் நம்ம வைத்தியசாலை இருக்குது. அங்கே பெண்களுக்காக பட்டதாரி மருத்துவர்கள் இந்த சிகிச்சையை மிகவும் சிறப்பாக செய்கிறாங்க. அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கட்டு வாரம் ஒரு தடவை அவங்களே கட்டி விட்ருவாங்க. உங்கள் கண்ணாலேயே பார்க்கலாம் எந்த அளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு. ஒரு மாதத்தில் ரொம்ப நீங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கு வயிறு குறைஞ்சிரும். நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கங்க. அங்கே இருக்கிற பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. இதில் வந்து ஃபோன் நம்பர் வரும். அதில் பட்டதாரி மருத்துவர்களுடைய நம்பரும் என்னுடைய நம்பரும் வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி யார்கிட்ட வேணாலும் முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி. வைத்தியநாதர் திருவடி சரணம்.